Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது சத்யராஜ் மற்றும் வசந்த் ரவி நடிப்பில் வெளியாகும் வெப்பன் மூவி. இந்த படத்தை குகன் சென்னியப்பன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் சத்யராஜ், வசந்த் ரவி, ராஜு மேனன், தன்யா கோப், யாசிகா ஆனந்த் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜிப்ரான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூன் ஏழாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கலந்த த்ரில்லர் மூவி. அடுத்து மைக் மோகன் நடிப்பில் வெளியாகும் ஹரா மூவி. இந்த படத்தை விஜய் ஸ்ரீ டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல மைக் மோகன், அனுமோல், யோகி பாபு, கௌசிக் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ரசந்தர்சன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூன் ஏழாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து விதார்த் நடிப்பில் வெளியாகும் அஞ்சாமை மூவி. இந்த படத்தை சுப்புராமன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல விதார்த், வாணி போஜன், ரகுமான், கிருத்திக் மோகன், ரேகா சிவன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ராகவ் பிரசாத் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூன் ஏழாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேமிலி டிராமா மூவி. அடுத்து சோனியா அகர்வால் நடிப்பில் வெளியாகும் தண்டுபாளையம் மூவி. இந்த படத்தை டைகர் வெங்கட் மற்றும் கேடி நாயக் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல சோனியா அகர்வால், வனிதா, சுப்பிரமணி, டைகர் வெங்கட், பிர்லா போஸ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜிதன் ரோசன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூன் ஏழாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து நிசா மூவி. இந்த படத்தை சுரேஷ் பாபு டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கிஷோர், மனோபாலா, ரவிவர்மா, ஜீவா, ஸ்ரீனிவாசன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஜூன் ஏழாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து இனி ஒரு காதல் செய்வோம் மூவி. இந்த படத்தை ஹரிகரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அஜய் பாலகிருஷ்ணா, ஸ்வேதா, விக்னேஷ் சண்முகம், கிஷோர் ராஜ்குமார் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஜூன் ஏழாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து கமலஹாசன் நடிப்பில் வெளியான இந்தியன் ஒன் மூவி. இந்த படத்தை சங்கர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கமல்ஹாசன், மனிஷா கொய்ரலா, ஊர்மிளா, சுகன்யா இன்னும் பலர் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூன் ஏழாம் தேதி தியேட்டர்ல ரீ ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த டிராமா த்ரில்லர் மூவி. அடுத்து bad boy ride or die என்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் மே ஏழாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் காமெடி மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வார தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.